இலங்கை தமிழரசு கட்சியிட முன்னாள் தலைவர் பழம்பெரும் அரசியல்வாதி மாவை சேனாதிராசா காலமானார் என்ற செய்தி ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் ஒடுக்குமுறையை அடக்குமுறையை கையில் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான்ற ஒரு சந்தேகம் ஏற்படுற மாதிரியான தகவல் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கையொப்பத்தோடு அனுப்பப்பட்டதா சொல்லப்படுற கடத்தல் சம்பவம் பற்றின ஒரு கடிதம் பற்றி சிஐடி விசாரணையை நடத்தி வருது. நீதிமன்றத்திலேயும் இது சம்பந்தமான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் உட்பட இன்றைக்கு பதிவான இன்னும் சில தகவல்களையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் பழம்பெரும் அரசியல்வாதி மூத்த அரசியல்வாதி மாவை சேனாதிராசா தன்னுடைய எண்பத்தி ரெண்டாவது வயதுல காலமானார் என்ற தகவல் இன்னைக்கு ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமாகி இருக்கிறார். தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஆரம்பத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தன்னுடைய வீட்டில் தவறி விழுந்ததுக்கு பிறகு தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். ஆனாலும் அதிகமான இரத்த கசிவு காரணமாக அவருடைய மரணம் சம்பவிச்சிருக்கின்ற தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கு. தன்னுடைய அரசியல் ஆரம்ப காலகட்டத்தில் தமிழ் மக்களினுடைய கோரிக்கைகளுக்காக பல போராட்டங்களில் கலந்து கொண்ட ஒரு மூத்த பழம்பெரும் அரசியல்வாதி மாவை சேனாதிராசா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து தமிழ் மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணும்ன்றதுக்காக மிக முக்கியமான அரசியல் தலைவர்களோட சேர்ந்து குறிப்பிடத்தக்க போராட்டங்களில் வந்து அவர் ஈடுபட்டிருக்கிறார். அதுக்கு பின்னைய காலகட்டங்களில் ஒரு சில விமர்சனங்கள் அவர் மேல இருந்தாலும் கூட ஆரம்ப காலகட்டங்களில் அவருடைய அரசியல் பயணம்ன்றது தமிழ் மக்களை நோக்கி தான் எப்பவுமே இருந்தது. அவருடைய மரணம்ன்றது தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில பேரிழப்புன்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் பழைய அரசாங்கங்களினுடைய போக்குல செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான்ற சந்தேகம் ஏற்படுற மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து பதிவாகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல பதிவாகி இருக்கிற ஒரு சம்பவம் அதுக்கான உதாரணமா பார்க்க முடியும். யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிசிசி மீட்டிங்ல கலந்து கொள்றதுக்காகவும் இன்னும் சில பொதுக்கூட்டங்கள் என்னன்னு சொன்னா தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு பொதுமக்களை சந்திச்சு அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்கள் சம்பந்தமா தெளிவுபடுத்துற நிகழ்ச்சி வந்து தேசிய மக்கள் சக்தியால வேற வேறு இடங்கள்லையும் இந்த நாட்களில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. அந்த மாதிரியான ஒரு மக்கள் சந்திப்புல வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துல கலந்து கொள்வார் என்று சொல்லி திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த டிசிசி கூட்டம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலேயும் அவருடைய பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுற பின்புலத்திலேயும் வேலையற்ற பட்டதாரிகள் வந்து ஒரு போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு இந்த போராட்டம் நடத்தப்பட இருக்குன்ற தகவல் வெளிவந்திருந்தது. ஆனா இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கும் அதை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறதுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஒரு முயற்சி எடுத்திருக்கு. போலீஸ் மூலமா இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது போலீஸோடு சம்பந்தப்பட்டது, சட்டத்துறையோடு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி சில விளக்கங்களை கொடுக்க முடியும். ஆனா உயர் மட்டத்தில் இருக்கிறவர்களுடைய அனுமதி இல்லாட்டி அவங்களுடைய ஆலோசனை வழிகாட்டல் இல்லாம போலீஸ் வந்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்காதுன்றது சாதாரண பொதுமக்களுக்கும் விளங்குற ஒரு விஷயம். எதுக்கு தடை இதுவரைக்கும் விதிக்கப்படலை. நாளைக்கு இதோட சம்பந்தப்பட்ட இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிற தரப்புகள் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகணும் என்று சொல்லி ஒரு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அறிவிப்பு வந்து அதோட சம்பந்தப்பட்ட நபர்களோட கைகளுக்கு இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல கிட்டத்தட்ட அஞ்சு தரப்புகளுக்கு எதிராக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு, நீதிமன்றத்தில் முன்னிலையாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதுல சொல்லப்பட்ட தகவல் என்னன்னு சொன்னா, அப்படி நான் வாசிக்கிறேன். தங்களுக்கு எதிராக யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாக்கல் செய்யப்பட்ட அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்திற்கு கலந்து கொள்ள ஒழுங்கு செய்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய தங்களால் நடத்தப்படும் பேரணியினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவு நூற்றி ஆறு ஒன்று ரெண்டு மூன்று பிரிவுகளின் பிரகாரம் தடை செய்ய விண்ணப்பித்துள்ளனர். இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி அன்று நாளைக்கு மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. எனவே தங்கள் தரப்பு விவாதத்தினை வாதத்தினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ மேற்கொள்ள முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு மன்றில் தோன்றுமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். இவ்வறிவித்தலை போலீசார் ஊடாக சேவிக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது. மன்றின் கட்டளைப்படி பதிவாளர் யாழ் நீதவான் நீதிமன்றம் சொல்லி அந்த கட்டளை வந்து இதோட சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதில் இருக்கிற சிக்கல் பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்ப வேலையற்ற பட்டதாரிகளினுடைய போராட்டம் சம்பந்தமா சில விமர்சனங்கள் இருக்கு. அது ஒரு விவாதத்துக்குரிய விஷயம். ஒரு நபர் பட்டதாரியாகிறார், அவருக்கு அரசாங்கம் தொழில் கொடுக்கணும் என்றது பட்டதாரிகளினுடைய நிலைப்பாடா நீண்ட காலமாகவே இருந்து வருது. அரசாங்கத்திட்ட வந்து வேலை வாய்ப்பை எதிர்பார்க்க கூடாது என்ற மாதிரியான கருத்து இன்னும் ஒரு தரப்பு மக்கள் மத்தியில் இருக்கு. அது விவாதத்துக்குரிய விஷயம். வேற நாடுகளில் வந்து பட்டதாரிகள் இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்துறது கிடையாது. இலங்கையில மட்டும்தான் அரச தொழில் வாய்ப்பு தான் கிடைச்சா போனா அரச தொழில் வாய்ப்புக்கு மட்டும்தான் போவேன் என்ற மாதிரியான மனநிலையோட பட்டதாரிகள் இருக்கிறாங்கன்ற மாதிரியான விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தது. ஆனா எப்படியா இருந்தாலும் இது விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். பட்டதாரிகளுக்கு தொழில் கொடுக்க முடியுமா இல்லையான்றதை அரசாங்கம் தீர்மானிக்க முடியும். அதை இப்ப இருக்கிற நாட்டினுடைய சுமையை கருத்துல கொண்டும் தீர்மானிக்க முடியும். இல்லாட்டி அரசியல் நலனை கருத்துல கொண்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அணுகுமுறை இந்த பட்டதாரிகள் விஷயத்துல எப்படி இருக்கும் என்றதுக்கான உறுதியான தகவல் இதுவரைக்கும் தெரியாது. சரி, தொழில் கொடுக்கிறது கொடுக்காம இருக்கிறது, இந்த போராட்டம் நடத்தப்படுறது, அவங்களுடைய கோரிக்கை சரியா பிழையான்ற வாத விவாதம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு நியாயமான முறையில் அமைதியான முறையில தங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்கு எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு சாதாரண பிரஜைக்கு வந்து அனுமதி இருக்கு. இது கடுமையான இறுக்கமான கட்டுப்பாடுகள் இருக்கிற ஒரு நாடு கிடையாது, வடகொரியா கிடையாது. அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஜனநாயக உரிமை இருக்கிற ஒரு நாட்டில் வந்து தன்னுடைய கருத்து அது சரியா இருக்க முடியும், பிழையா இருக்க முடியும். ஆனா அந்த கருத்தை சொல்றதுக்கான முழு சுதந்திரமும் உரிமையும் கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய மக்கள் விடுதலை முன்னணியா இருக்க முடியும், இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியா இருக்க முடியும். சொல்ல போனா இந்த ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமே மிகப்பெரிய போராட்டம், அறகலை என்று சொல்லப்படுற போராட்டம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த போராட்டத்தினுடைய ஆரம்பம் தான் இந்த ஆட்சி மாற்றத்துக்கான அடித்தளம்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கருத்தை சொல்றதுக்கு வந்து ஒரு நபருக்கு இருக்கிற ஜனநாயக உரிமை தான் அமைதியான முறையில ஒரு பேரணியை நடத்துறதோ இல்லாட்டி ஒரு சாத்வீக போராட்டத்தில் ஈடுபடுறதோ எல்லா நபர்களுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை ஜனநாயக உரிமை. இது அரசியலமைப்பிலையும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஆனா இதையும் தடுக்கிறதுக்கு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா இருந்தா மக்கள் எதிர்பார்த்த சிஸ்டம் சேஞ்ச் இது கிடையாது. ஆட்சி மாற்றத்தின் மூலமா மக்கள் எதிர்பார்த்த விஷயம் இது கிடையாது. கிளீன் ஸ்ரீலங்கா மற்ற மற்ற திட்டங்கள் முன்னெடுக்கப்பட முடியும். ஆனா சாதாரணமா ஒரு நபர், ஒரு பட்டதாரி, பட்டதாரி மட்டும் கிடையாது, எந்த ஒரு நபரா இருந்தாலும் ஒரு போராட்டம் நடத்த முடியாது. அதுவும் ஜனாதிபதி வர்ற சந்தர்ப்பத்தில் நீங்க போட போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கப்படுறதெல்லாம் இந்த ஆட்சி காலகட்டத்தில் நடக்கும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடையாது. இதிலிருந்து அரசாங்கம் விலகணும் என்றது முக்கியமான ஒரு விஷயம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பிறப்பிக்கப்படும். இதுவரைக்கும் தடை உத்தரவு பெற்றுக்கொள்ளப்படலை, அதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பாதுகாப்பு அமைச்சால சில விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. சில நபர்களுக்கு விஐபிக்கள், விவிஐபிக்கள் என்று சொல்லப்படுற நபர்களுக்கு கொடுக்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள பெற்றுக்கொள்றதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருந்தது. ஒரு மீளாய்வுக்கு பிறகு குற்றப்புலனாய்வு திணைக்களம், அது மாதிரி ரகசிய போலீஸ், இவங்களுடைய புலனாய்வு பிரிவினுடைய அறிக்கைக்கு அமைய ஒரு நபருக்கு துப்பாக்கி கொடுக்க முடியுமா இல்லையான்றது எதிர்வரும் நாட்கள்ல தீர்மானிக்கப்படும். ஆனா எதுக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட துப்பாக்கிகள் எல்லாம் திரும்பவும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படணும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அனுமதி பத்திரங்கள் துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நபர்களுக்கு இந்த ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கு. இதுல அரசாங்கத்தினுடைய அறிவித்தலுக்கு அமைய ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நூற்றி எண்பத்தி இரண்டு துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்படலை என்ற தரவு இன்றைக்கு பாதுகாப்பு அமைச்சால வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. பதினோரு வீதமானவர்கள் மட்டும்தான் இதை ஒப்படைக்காம இருக்கிறாங்க. இது ஒரு வகையில வெற்றி. சில நபர்கள் ஒப்படைக்காததுக்கு காரணம் இருக்கு. சில நபர்கள் வெளிநாடு போயிருக்கிறாங்க, நீண்ட காலமா வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க, அதுவும் ஒரு காரணம்னு சொல்லி சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த துப்பாக்கிகளை ஒப்படைக்காத நபர்களுக்கு எதிராக சட்டமாதிபரினுடைய ஆலோசனைக்கு அமைய எதிர்வரும் நாட்கள்ல சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்ற விஷயமும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் யோஷித ராஜபக்சவுக்கு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது கைத்துப்பாக்கிகள், நைன் எம் எம் பிஸ்டல் உட்பட வேறு சில வகைகளை சேர்ந்த துப்பாக்கிகளும் அரசியல்வாதிகளுக்கு கூட, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுக்கு கூட கொடுக்கப்படாத சில துப்பாக்கி வகைகளுக்கு யோஷித ராஜபக்சவுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்ற கேள்வி இன்னைக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர்கிட்ட கொடுக்கப்பட்ட சில துப்பாக்கிகள் வந்து திரும்பவும் அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் ரெண்டு துப்பாக்கிகளை யோஷித ராஜபக்ச தன்னிட்ட வச்சிருக்கிறாரு. அதை இதுவரைக்கும் ஒப்படைக்காம இருக்கிறாரு. அதையும் பெற்றுக்கொள்றதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. எதிர்வரும் நாட்கள் அதுவும் பெற்றுக்கொள்ளப்படும் என்ற தகவலும் இன்றைக்கு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இதுக்கு எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டது என்றது சம்பந்தமாகவும் இன்னும் ஒரு பக்கம் விசாரணை நடத்தப்படும் என்ற தகவலும் இன்றைக்கு வெளியாகி இருந்தது. இராணுவ முகாம்கள்ல இருந்து துப்பாக்கிகள் காணாம போன சம்பவம் பற்றின விசாரணையும் தொடர்ச்சியா நடத்தப்பட்டு வருது. குறிப்பா ஒரு இராணுவ முகாம்ல, அதுவும் ஆயுத களஞ்சிய சாலையிலிருந்து துப்பாக்கி வெளியில எடுக்கப்படுதுன்னு சொன்னா அதுக்கு சில நடைமுறைகள் படிமுறைகள் எல்லாம் இருக்கு. அனுமதி பெறப்பட வேண்டியிருக்கும், சில பிரிவுகளுக்கு அறிவிக்க வேண்டியிருக்கும். ஒரு நபர் வந்து துப்பாக்கி எடுக்கிறாருன்னு சொன்னா அவருடைய பேட்ச் இலக்கம், அவர் எந்த பிரிவுக்கு இருக்கிற பிரிவில் இருக்கிற நபர், அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம்னு சொல்லி நிறைய தகவல்கள் சேகரிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் துப்பாக்கிகள் வெளியில கொண்டு போகப்படும். ஆனா இந்த துப்பாக்கிகள் மாயமானது எப்படின்றதை பற்றின விசாரணைகளும் தொடர்ச்சியா இன்னும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. அடுத்த தகவல் என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேல் மாகாணத்தை சேர்ந்த தென் மாகாணத்தை சேர்ந்த ஒரு அரசியல்வாதியினுடைய ஒரு கடத்தலோட சம்பந்தப்பட்ட அரசியல் தொடர்பு இருக்கிற வர்த்தகர் சம்பந்தமா ஒரு கடிதம் அனுப்பி இருக்கிறார் தன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் என்ற தகவல் நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை மூலமா சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. மாத்தர தபால் நிலையத்திலிருந்து பதிவு தபால் மூலமா இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. பாதுகாப்பு செயலாளர், முன்னாள் பாதுகாப்பு செயலாளர், முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி செயலாளருக்கு வந்து இந்த கடிதத்தை தன்னுடைய கையொப்பத்தோட, ரணில் விக்ரமசிங்கவினுடைய கையொப்பத்தோட அவருடைய லெட்டர் ஹெட்ல இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த வர்த்தகருடைய செயற்பாடுகளுக்கு எந்த விதமான இடையூறுகளும் விளைவிக்க கூடாது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கடிதம் உண்மையானதா பொய்யானதா என்று சொல்லி விசாரணை நடத்தி கண்டுபிடிக்க சொல்லியும் நீதிமன்றத்தால குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணையும் இன்னும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. இப்படி சில வர்த்தகர்களுக்கு சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உதவி இருக்க முடியும். ஆனா இப்படி ஒரு பகிரங்கமான கடிதத்தை அனுப்புற அளவுக்கு ரணில் விக்ரமசிங்க ஒன்றும் முட்டாள் கிடையாதுன்றது விசாரணை நடத்துகிற அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிற நபர்கள் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்க வேண்டியதும் கட்டாயமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகைகளை குறைக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதுக்காக ஒரு விசேட குழுவையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமிச்சிருந்தாரு. அந்த குழுவினுடைய பரிந்துரை, அந்த குழுவினுடைய அறிக்கை வந்து ஜனாதிபதியினுடைய கைகளுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சில சலுகைகளை உடனடியாகவே நீக்க முடியாது என்ற விஷயத்தையும் அந்த விசாரணை நடத்தின குழு வந்து தங்களுடைய இறுதி அறிக்கையில சொல்லியிருக்கின்ற தகவலும் இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருந்ததை பார்க்க முடிஞ்சுது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.